நீர் திறந்தால் அடைப்பவன் இல்லை, நீர் கட்டினால் அதை இடிப்பவன் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. கர்த்தரை போல பரிசுத்தமுள்ளவர் பூமியில் இல்லையே. கர்த்தரை போல வல்லமையுள்ளவர் பூமியில் இல்லையே. கர்த்தரை போல பரிசுத்தமுள்ளவர் பூமியில் இல்லையே. கர்த்தரை போல வல்லமையுள்ளவர் பூமியில் இல்லையே. பலவானின் வில்லை உடைத்து கீழே தள்ளுகிறார். பலவானின் வில்லை உடைத்து கீழே தள்ளுகிறார். தள்ளாடும் யாவரையும் உயரத்தில் நிறுத்துகிறார்.
தள்ளாடும் யாவரையும்
உயரத்தில் நிறுத்துகிறார். உயரத்தில் நிறுத்துகிறார். இல்லை இல்லை இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. நாசியின் சுவாசத்தால் செங்கடலை அவர் இரண்டாய் பிளந்தவராம்.
பார்வோன் சேனை தப்ப விடாமல் கடலில் அழித்தவராம்.
நாசியின் சுவாசத்தால் செங்கடலை அவர் இரண்டாய் பிளந்தவராம். பார்வோன் சேனையை தப்ப விடாமல் கடலில் அழித்தவராம். மரண இருள் சூழ்ந்திடும் வேளை பஸ்கா ஆட்டுக்குட்டி. மரண இருள் சூழ்ந்திடும் வேளை பஸ்கா ஆட்டுக்குட்டி. வாதை எங்கள் கூடாரத்தை என்றும் அணுகாதே.
வாதை எங்கள் கூடாரத்தை என்றும் அணுகாதே.
என்றும் அணுகாதே. இல்லை இல்லை இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை.
இல்லை இல்லை இல்லை,
என் வாசலை அடைப்பவன் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. தேவனை துதிக்கும் துதியாலே எரிகோ விழுந்தது.
பவுலும் சீலாவும் துதித்த போது சிறையும் அதிர்ந்தது.
தேவனை துதிக்கும் துதியாலே எரிகோ விழுந்தது. பவுலும் சீலாவும் துதித்த போது சிறையும் அதிர்ந்தது. துதியாலே சாத்தானை கீழே தள்ளிடுவோம். துதியாலே சாத்தானை கீழே தள்ளிடுவோம். திறந்த வாசல் நம் முன்னே கொடியை ஏற்றிடுவோம். திறந்த வாசல் நம் முன்னே கொடியை ஏற்றிடுவோம். கொடியை ஏற்றிடுவோம். இல்லை இல்லை இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. நீ திறந்தால் அடைப்பவன் இல்லை. நீர் கட்டினால் அதை இடிப்பவன் இல்லை.
நீர்
திறந்தால் அடைப்பவன் இல்லை. நீர் கட்டினால் அதை இடிப்பவன் இல்லை. உம்முடைய நிறைவிலே, ஆண்டு நிறைவிலே நாங்கள் வந்து நிற்க உதவி செய்தீங்களே. 1000 மடங்கு நன்றிகளை செலுத்துகிறோம். எத்தனை விதமான சுகமளிப்புகளை எங்களுடைய ஊழியங்களிலே செய்தீங்களே அப்பா. கேன்சர் வியாதியில் இருந்தவர்கள் பூரண சுகம் பெற, மருத்துவர்களாலே கைவிடப்பட்டவர்கள் பூரண சுகம் பெற, மரணத்துக்கு திகதி குறிக்கப்பட்டவர்கள் பூரண சுகம் பெற இயேசுவே எங்களுடைய ஊழியங்களை பயன்படுத்தினீங்களே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு நீர் பாராட்டின ஒவ்வொரு தயவுக்காகவும் அதிகாரிகளுடைய கண்கள்ல, மனுஷ கண்கள்ல தயவுகள் கிடைக்க செய்தபடியால் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர். சென்ற இடமெல்லாம் உம்முடைய தெய்வீக பிரசன்னம் எங்களோடு இருந்தபடியால் நன்றி ஆண்டவர். தேவனுடைய விசேஷித்த ஆவியுடையவர்கள் என்று சொல்லத்தக்கதாய் ஆண்டவர் எங்களுடைய சாட்சிகளை காத்துக் கொள்ளத்தக்கதாய் நீர் பாராட்டின ஒவ்வொரு தருணங்களுக்காகவும் கிருபைகளுக்காகவும் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர். இன்னும் எங்களுடைய சபைக்காய் தரிசனத்துக்காய் உழைக்கிற எல்லா பிள்ளைகள் மேலும், அவருடைய குடும்பங்கள் மேலும், அவருடைய சந்ததிகள் மேலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கடந்து வருவதாக. ஒவ்வொரு பிள்ளைகளை நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. நம்முடைய சபைக்காக ஜெபிக்கிறவர்கள், ஊழியங்களுக்காக ஜெபிக்கிறவர்கள், பிரயாசப்படுகின்றவர்கள் ஒவ்வொரு பிள்ளைகளை நிறைவாய் ஆசீர்வதிக்கும்படி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. இப்படியாய் இன்றைய நாளிலே உம்முடைய பிள்ளைகளை நிறைவாய் ஆசீர்வதிக்கிறபடியால் நன்றி.
நன்றி.
இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
வந்து பாருங்கள்.
ஆசீர்வாதம் நிரம்பி வழிந்தோடும்.
Come and see.
நம் கண்ணீர் யாவையும் இயேசு துடைத்திடுவார். என்னுடைய தேவன் எழுந்தருள்வார்.
Jeh Mission Church, MOOSHÜSLISTRASSE 32, 6032 Emmen, Luzern.
எனக்காக யுத்தம்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அவருக்கே மகிமை. அல்லேலூயா, அல்லேலூயா, அவருக்கே கனமும். அல்லேலூயா, அல்லேலூயா, அவருக்கே துதிகள். அல்லேலூயா, அல்லேலூயா, அவருக்கே புகழ்ச்சி.
என்னுடைய தேவன் எழுந்தருள்வார். எனக்காக யுத்தம் பண்ணுவார். என்னுடைய தேவன் எழுந்தருள்வார். எனக்காக யுத்தம் பண்ணுவார்.